பிறப்பு இறப்பு மற்றும் திருமணப்பதிவு சான்றிதழ்களுக்கான சான்று உறுதிப்படுத்தல் ஒன்லைனில்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு பொதுமக்களுக்கான பிறப்பு, திருமணப்பதிவு மற்றும் இறப்புச் சான்றிதழுக்கான நிகழ்நிலை சான்று உறுதிப்படுத்தல் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இலங்கை குடிமக்கள் தங்கள் பிறப்பு, திருமணப்பதிவு மற்றும் இறப்புச் சான்றிதழ்களின் சான்று உறுதிப்பாட்டிற்காக தூதரக விவகாரங்கள் பிரிவின் நிகழ்நிலை இணையதளத்தினூடாக விண்ணப்பிக்க முடியும். சான்று உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்கள் மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பதாரருக்கு அனுப்பப்படுவதுடன் விண்ணப்பிப்பது அல்லது சான்று உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்களின் சேகரிப்பு ஆகியவற்றை நேரில் சமூகமளித்து மேற்கொள்ளும் சேவையை நீக்குகின்றது. பொதுமக்களுக்கான ஆவண அங்கீகார சேவைகளின் வினைத்திறன் மற்றும் பயனுறுதிப்பாட்டை மேம்படுத்துவதற்கு இலத்திரனியல்மாக்குவதன் முக்கியத்துவத்தை வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தினார். வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை பார்வையிடவும் மற்றும் வழங்கப்பட்ட இணைய நுழைவாயில் மூலம் நிகழ்நிலை விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவும். இது தொடர்பிலான சகல விசாரணைகளுக்கும் அமைச்சின் தூதரக விவகார பிரிவை 011 2338 812 அல்லது 011 2446 302 என்ற தொலைபேசி இலக்கம் மற்றும் authentication consular Gmail mfa.gov.lk எனும் மின்னஞ்சலூடாக தொடர்பு கொள்ள முடியும்.
QATAR இல் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். QATAR இல் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.